வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் moongdalhalwa, அதாவது பாசிப்பருப்பு ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்பை நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகட்டி ரெடியாக வச்சுக்கணுங்க. இந்த மூங் தாலில் ஹல்வா செய்கிறது வந்து ரொம்ப சத்தானதுங்க. ஆக்சுவலாக இது ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட் தான் இந்த மூங் தால். ஸோ இதை வச்சு இந்த பாசிப்பருப்பை வச்சு நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் அதில் எப்படியும். அதை வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. அந்த பாசிப்பருப்பை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறோம். அப்போ மிச்சம் எதாவது இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா கூட அதெல்லாம் வந்து ட்ரை ஆகிடும். ஸோ இதை ரோஸ்ட் பண்ணும்போது கலர் கொஞ்சமாக மெதுவாக சேஞ்ச் ஆகிட்டே வரும். ரோஸ்ட் பண்ணும்போது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ண வேண்டாம். இந்த ஸ்வீட்டு ஸ்லைட்டாக கலர் சேஞ்ச் வரும் பாருங்கள். அப்புறம் உதிரி உதிரியாக வரும் அந்த பருப்பு. ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அந்த பவுடர் கொண்டு வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ண போகிறோம். ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை கிரைண்ட் பண்ணி இது ஒரு பக்கம் ரெடியாக வச்சுக்கலாங்க. இது ஃபஸ்ட் ப்ரிப்பரேஷன். பாருங்கள், ஃபைன் பவுடர் ஆகிடுச்சு. சரி, இது இருக்கட்டும் ஒரு பக்கம். அடுத்தது வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் இல்லைன்னா பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் கீ விட போகிறோம். கீ இருந்தால் கீ, அப்படி இல்லைன்னா ஆயில் கூட விடலாம். கீ 2 டேபிள் ஸ்பூன் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு நமக்கு எவ்வளோ தேவையான அளவோ அதை நம்ம இஷ்டம்தான் அது. அதை வந்து நல்லா உடச்சி ஒரே சைஸாக உடச்சி அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் நம்ம பண்ணுறேன். அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த கீழவே ரோஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அந்த கீழவே 1 டேபிள் ஸ்பூன் ரவா, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை எடுத்து அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் ரவா, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. ஸோ இது ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு பவுடர், அதை கொண்டு வந்து இதில் போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி அதையும் ஒன்றா சேர்த்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 1 மினிட்டுக்கு அப்படி பண்ணுங்கள். 1 மினிட்டுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம 2.5 கப்பு தண்ணி இதில் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப்பாக விட்டு ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. அப்போது தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த பருப்பு பாசி பருப்பு உறிஞ்சிடும். ஸோ தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆன அப்புறம் மறுபடியும் அடுத்த கப்பு விடுங்க. அதுக்கப்புறம் 1/2 கப்பு. ஸோ மொத்தம் 2.5 கப்பு தண்ணி விடுங்க. 2.5 கப்பு தண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். கெட்டியாகிட்டே வருது பாருங்கள். நம்ம தண்ணி விட்டு விட்டு கலரும்போது இந்த பாசிப்பருப்பு தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிக்கிட்டு கெட்டியாகிட்டே வரும். நான் கடைசியாக அந்த அரை கப்பு தண்ணியும் விட்டுட்டேன். ஸோ மொத்தம் 2.5 கப்பு தண்ணி விடுறோங்க. கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், விடக்கூடாது. ஹல்வானா கண்டிப்பாக கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். கை வலிக்கத்தான் செய்யும். ஸ்வீட் இல்லைங்களா, ஸ்வீட் சாப்பிட்ணும் இல்லைங்களா, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகக்கூடாது, அதுக்காக தான் நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு திக்கான பிறகு நம்ம வந்து 2 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு 1 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றா ஹோமோஜினஸாக மிக்ஸ் ஆன பிறகு அடுத்த கப்பு சர்க்கரையை நம்ம போட போகிறோம். ஸோ 1 கப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம 2 கப்பு சுகர் ஆட் பண்ணுறோம், 2.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணுறோம். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please subscribe my channel. And subscribe பண்ணவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. இப்போ பாருங்கள், அடுத்த கப்பு சுகரும் ஆட் பண்ணிட்டேன். அதையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஸ்டர் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா திக்காயிட்டே வரும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காகும்போது நம்ம வந்து 4 டேபிள் ஸ்பூன் கீ விடணுங்க. அது ஒரு மொத்தமாக விட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக விட்டு விட்டு கிண்டி விட்டுட்டே வரல வந்துகிட்டே இருந்தாக்கா நமக்கு 4 டேபிள் ஸ்பூன் கீ பிடிக்குங்க. நான் ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக அப்சார்ப் பண்ண பிறகு இன்னொரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ பாருங்கள், அடுத்த டேபிள் ஸ்பூன். ஸோ அதையும் சேர்த்து கிண்டி விட்டுகிட்டே வாங்க. அதாவது அந்த கடாயில் பேனில் அந்த ஸ்வீட் ஒட்டாத அளவுக்கு திரண்டு வரணும். அதுக்காக தான் அந்த கீ ஆட் பண்ணுறோம். கீ இருந்தால் கீ, கீ இல்லைன்னா ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மூணாவது கப்பு ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ மூணாவது கப்பும் ஆட் பண்ணியாச்சு. ஐ மீன் கப்பு கிடையாது, மூணாவது டேபிள் ஸ்பூன். அந்த கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருந்ததால் நான் அப்படி சொன்னேங்க. ஸோ மூணாவது டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே வரணும், விடாமல் கிண்டி விடுங்க. ஸோ அடுத்தது வந்து ஏலக்காய் பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஸோ ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக நாலாவது டேபிள் ஸ்பூன் கீ விட்டுட்டேன். அண்ட் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிட்டேன். ஸோ மொத்தம் எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வருது பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும். இதுதாங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்ததுன்னா அது நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சு, நம்ம அல்வா செஞ்சிருது முடிஞ்சிடுச்சு, பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி வந்துட்டோம். இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள், அப்படியே கொட்டிக்கும். ஸோ நம்ம பாசிப்பருப்பு அல்வா is ready. ரவையில் அல்வா செய்வோம் இல்லைங்களா, அதை விட இந்த பாசிப்பருப்பு ஹல்வா வந்து ரொம்ப ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷியஸுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் கொடுக்கலாம். ப்ரோட்டீன் தானுங்களே இது, ஹை ஃபைபர் கண்டென்ட் வேறு. ஸோ டெலிஷியஸ் ஸ்வீட்டு ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம கெஸ்ட்டுங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஒரு சின்ன ஃபன் தாங்க. இப்படியும் செஞ்சு குழந்தைங்களுக்கு ஒரு ஃபன்னுக்காக இப்படி செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் my video. Enjoy the sweet with little fun. So இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு கார்னிஷ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான் இதெல்லாம் இப்படி பண்ணி கொடுத்தோம்னா. And don't forget to subscribe my channel friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்டு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.